ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய லைவ் ஸ்ட்ரீமிங்கில் குதர்க்கமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இன்னொரு அன்பு கேங் டூ பாயிண்ட் ஓ ஆரம்பிக்குதா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் இதுவரை பிக் பாஸ் வரலாற்றிலே ஒரு முத்த காட்சி அப்படிங்கிற மாதிரி ஒன்று நடந்திருக்கு. ஸோ அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க மக்களே. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine Tamil ஒரு உச்சக்கட்ட பரபரப்பை அடைந்தாலும் மக்களிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவு ரெஸ்பான்ஸ் வந்து இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எல்லாரும் பார்க்குறாங்க, ஓகே அப்படின்ட்டு போயிடுறாங்க தவிர ஒரு ரிவ்யூ பண்ணுற அளவுக்கு கண்டென்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. வெறும் அப்டேட் ஆனால் பண்ணலாம், இந்த மாதிரி இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க பண்ணிட்டு இருக்காங்க இந்த மாதிரி சொல்லலாம். அது கூட ஹாட் ஸ்டார் இல்லாதவங்க தான் பார்ப்பாங்க. ஹாட் ஸ்டார் இருக்கிறவங்க அங்கே போய் பார்த்துருவாங்க நேராக போய், இல்லை வெளியே வந்து வெப்சைட்ஸ் நிறையா போடுறானுங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துருவானுங்க. இப்போ என்ன கணக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்பு gang two point one form ஆகுது. சபரி வந்து கபரி, கனி, துஷாரு, பிரவீன்ராஜ், அப்சரா, இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஆகுது. எஃப்ஜே ஒரு பெரிய குரூப் வந்து ஃபார்ம் ஆகுது. இதுதான் வந்து டிஜிட்டல் அன்னை நம்ம சீசன் ஃபோரில் பண்ணியிருப்போம் தெரியுமா, அதே மாதிரியே ஒரு டார்கெட் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எல்லாத்தையும் டார்கெட் பண்ணுறது, பிடிக்காதவன் போட்டு அடிக்கிறது. ஸோ அப்படி தான் ஆரி வந்து ரைஸ் ஆனார். என்னடா இவங்க ஓவரா பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி ஒரு ஒரு பாயிண்டாக போட்டு பொழந்து விட்டார் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி இதில் எவன் பொழக்கிறானோ அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சு போச்சு. சபரி வந்து முத்துக்குமார் நினச்சிட்டு இருக்கான், ஆனால் அவன் வந்து ரியோ அப்படிங்கிறது இனிமேல் தான் அவனுக்கே புரியும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம கலையரசன் பாயிண்ட் பை பாயிண்டாக வைக்கிறான், இதெல்லாம் எங்கிருந்தா பார்த்து அப்படின்ற மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ வன்மத்தை வச்சிருக்கான்னா அங்கே நேராக கேட்க வேண்டியதான மூதேவி அப்படின்ற மாதிரி இருக்குது. துண்டு பீடி கிட்ட நீ இவ்வளோ வன்மத்தை வச்சிருக்கல, நேராக கேட்டு சபரி கிட்ட ஏன்டா அடி பண்ணுறேன்ட்டு அப்புறம் சண்டை போட வக்கு இல்லாமல் ஊருக்கு கிளை மாதிரி வந்து பார்வதி கிட்டையும் திவாகர்கிட்டையும் புரணி பேசிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ சபரி ஏன்னா பாயிண்ட் தான், எல்லாமே பாயிண்ட் தான். இந்த ஆப்பிள் திருடி திங்கிறது, லக்ஸரி பொருட்கள் எல்லாம் திருடி திங்கிறது, இந்த மாதிரி. அப்புறம் வந்து ரொம்ப பெர்ஃபெக்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா கனியக்கா கிட்ட இது உளுந்தம் பருப்பா அது தோரம் பருப்பா அந்த கேட்டு கேட்டு செய்யறது. அப்புறம் அரிசி வர வைக்க சொல்லிட்டு அரிசி கரெக்டாக இறக்கிறதுக்கு கனியும் சித்தப்பா பிரவீன் ராஜையும் கூப்பிட்டு வேண்டியது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்து கலையரசன் வந்து பண்ணுறாப்புல. அதெல்லாம் கேட்டு எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. ஸோ சபரியுடைய முகத்திரை டர்ன்னு கிழிஞ்சிருச்சு. ஓகே, ஸோ இனிமேலும் வந்து சபரிக்கு முட்டு கொடுக்குறவன், சபரி வந்து பெரிய பருப்பு, அவர் நல்லவர், நியாயமஸ்டவர், அவருடைய ஆட்டிடியூடு பா டுவர்ட்ஸ் பார்வதி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவரை மாதிரியே பண்ணி கேடு கட்டத்தனம் பார்வதி தான் லூஸ் மாதிரி பண்ணுறான் அப்படின்னா நீ அப்படியா பண்ணுவ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து கொஞ்சம் வைத்தறிச்சலாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இது ஒரு பக்கம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய காதல் கூட நடந்திருக்கு, ஆனால் கன்றாவிகள் நடத்தது இல்லை இந்த சீசன்ல. அப்படிங்கிறப்ப பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக ஒரு முத்த காட்சி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்குது. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை ரொம்ப ஃபீல் பண்ணுறான். அதாவது எஃப்ஜே வந்து போய் சண்டை போட்டான் தெரியுமா, கமருதீன் இதுக்கு பண்ணும்போது உள்ளே வராங்க, ஆ நான் பேசும்போது உள்ளே வராங்க, அதெல்லாம் வரக்கூடாது, அவங்கவுங்க பேசிக்கிட்டோம், எதுக்கு உள்ளே வரீங்க அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கப்ப ஆதிரை வந்து சரி இருடா பேச போகிறதுக்கு மூஞ்ச காட்டிட்டான். உடனே போய் மூஞ்சி தூக்கி வச்சு உட்காந்துருக்கா. இவ என்னமோ டாஸ்க் பீஸ்ட்டு பிக் பாஸை கதற விட்டா மாஸ்க்குன்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். பார்த்தா இவ கதறிக்கிட்டு இருக்கா. யாரை? அதுவும் இந்த எஃப்ஜே கோமாளியை பார்த்து வேற எவனா நல்லவன் கிடைக்கலையா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. போய் போய் இந்த தற்குறியா கிடைச்சான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான். ஸோ என்ன பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உட்காந்து இருக்கா. உடனே வந்து நம்ம எஃப்ஜேக்கு வந்து ஏதோ ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தீர ஸ்மெல் அடிக்குது உள்ளே போகிறேன். உள்ளே போனால் அவ உட்காந்துருக்கா, புகஞ்சிட்டு இருக்கா. உடனே புகஞ்ச குக்கரை விசில் போட்டு அணைக்கிற மாதிரி பச்சாக்குன்னு கட்டி பிடிச்சி புஷ்ஷுன்னு அப்படியே குறையுது. புஷ்ஷுன்னு சவுண்ட் அப்படியே குறைஞ்சிருச்சு. அப்படி ஒரு ஹக்கு, அப்படி ஒரு இது கருமம் கன்றாவி, எந்த ஒரு சீசன்லையும் நடக்காத ஒரு கருமம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இது இல்லவாரா சூப்பர் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இதுக்கு தானே வந்தீங்க பிக் பாஸுக்கு, கூறு கட்டவங்களா அப்படின்ற மாதிரி. இதுதான் சொல்றேன், சமுதாய சீர்கேடு இந்த நிகழ்ச்சி இருக்குன்னு சொல்லிட்டு வேல்முருகன் நேற்று தான் மனு தாக்கல் பண்ணிட்டு வந்திருக்காரு. மனு தாக்கல் பண்ணி அந்த நாள்லயே இப்படி போய் கட்டி பிடிச்சி கிடந்தீங்கன்னா எவன்டா போய் உங்களுக்கு பேன் பண்ணா விட மாட்டாங்களாடா, ஏன்டா அப்படி இருக்கீங்க லூசு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு இது அதுதான் செம ஹைலைட்டு. இவங்கெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கும்போது பக்கத்தில் அரோராவும் துசாரும் ம் எனக்கு ஒன்று அந்த அம்மா சப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒன்று ஆ வேணும் அப்படின்ற மாதிரி. சரி, அஃபிஷியலில் வருவோம். அஃபிஷியலில் திவாகர் இன்னும் இன்னைக்கு நான் கேட்ட வரைக்கும் திவாகர் முதல் இடத்திலிருந்து இருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்கும்போது, இரண்டாவது இடத்தில் சபரி இருக்கிறார், மூன்றாம் இடத்தில் பார்வதி இருக்கிறார் அப்படிங்கிறது அன்அஃபிஷியல் அஃபிஷியல் சேமாக தான் இருக்கு அப்படிங்கிறது தான். ஆனால் நாலாவது இடத்தில் ரம்யா இருப்பதாக தகவல் எனக்கு. ஐந்தாம் இடம் கமருதீன் போயிட்டாரு அப்படின்றது நமக்கு கிடைத்த தகவல். இங்கே நாலு வந்து கமருதீன் இருக்கு, ஐந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா இருக்கு. அது மட்டும் தான் கொஞ்சம் சேஞ்சு. அப்புறம் அரோரா, எஃப்ஜே, கெமி, அப்சரா இந்த மூன்று பேரும் வந்து அப்படியே குறைஞ்சிட்டே இருக்காங்க. ஆனால் எஃப்ஜே இந்த வட்டம் தப்பிச்சிருவான் போல தெரியுதே. ஆனால் ரெட் கார்டை வாங்கிட்டு போனால் நல்லா இருக்கும். எப்படி சேதுபதி ஆ ரெட் கார்டு போய் அவர் பால் கார்டு கூட கொடுக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. பட் அப்சரா இந்த வாரம் கண்டிப்பாக வெளியேறுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஒன்றுலேருந்து ஒன்றும் பண்ண போகிறல, என்ன சொல்கிறேன் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துக்கிறதுக்கு நீ வெளியே போய் ஏதாவது ஜெய்மா அப்படின்ற மாதிரி நம்மளும் சொல்லிடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான். பட் ஒரு எலிமினேஷன் தான் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ பதினாலு நாள் ஆக போகுதுங்க. இந்த வாரம் வந்துச்சுன்னா சேதுபதி போயிட்டாருன்னா பதினாலு நாள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வார இறுதியில் பார்ப்போம். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் நிறையா ஷேர் பண்ணோம். அந்த ஹைப்புன்னு ஒன்று இருக்குது, அதை தட்டி விட்ருங்க. Okay, bye.